பேசுவதற்கு வாய்ப்பு அளித்த மணற்கேணி ஆய்விதழ் ஆய்விதழின் ஆய்வுலா அதுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது ஆய்வு வந்து ஆய்வோட தலைப்பு வந்து குறுந்தொகை புலவர்கள் மொழியியல், இலக்கியவியல், மூல கிளைமொழியியல், மூலபாடவியல் ஆய்வு, ஔவையார் முதலியோரின் நூத்தி முப்பத்தி மூணு பாடல்கள் சொல்லடைவுடன் என்ற என்னோட ஆய்வு தலைப்பு. இதை பற்றிய ஒரு சுருக்கமான அறிமுகத்தை இப்ப தரலாம்னு நினைக்கிறேன். இந்த ஆய்வுக்கு ஆய்வு எல்லையா எடுத்துக்கிட்டது வந்து குறுந்தொகையில ஔவையார் முதலிய புலவர்கள் பாடல்கள் வந்து இந்த ஆய்வுக்கு எல்லையாக அமைகின்றன. கேக்குதா?
அது கேக்குது மேம், கேக்குது. ரொம்ப ஆனா ரொம்ப ஸ்லோவா கேக்குது.
ரொம்ப கம்மியா கேட்டா?
ஆமா, ரொம்ப ரொம்ப மெதுவா கேக்குது. சரி, நீங்க தொடருங்க, நீங்க தொடருங்க. கொஞ்சம் சத்தமா கேட்டா நல்லா இருக்கும்னு தோணுது, அவ்வளவுதான்.
Sir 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 screen share பண்ணுங்க.
ஆ பேசுங்கம்மா, பேசுங்க.
ஆ ஸ்க்ரீன் ஷேர் ஆப்ஷன் எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன். ஜவஹர் ஜவஹருங்கிறதுக்கு அதுக்கு ஸ்க்ரீன் ஷேர் ஆப்ஷன் கொடுங்களேன்.
Sir Lawrence sir screen share கேக்குறாங்க பாருங்க.
சார் ஸ்க்ரீன் கொடுத்துருக்கு.
ஆ வந்துடுச்சு சார்.
ஆய்வு எல்லை
இல்லம்மா இல்லம்மா கேட்கலம்மா, கேட்கலம்மா.
பாடல்கள் ஆய்வு எல்லையாக. இருங்க, நான் இன்னொரு போன்ல.
கொஞ்சம் உங்க டிவைஸ் என்னன்னு பார்த்து சரி பண்ணிக்கோங்களேன்.
டவர் டவர் இருக்கிற இடத்துல இருந்து பேசுங்கம்மா வினோதா.
அது ரொம்ப ரொம்ப சத்தமே ரொம்ப கம்மியா கேக்குது. ஆ மேம், வினோதா மேம், நீங்க பேசிட்டு இருக்கீங்களா? சுத்தமா கேட்கல.
இல்ல பேசல சார். கேக்குதா? இப்ப கேக்குதா? டவர் இருக்கா?
ஆ இப்ப இப்ப நல்லா கேக்குது. இப்ப பேசுங்களேன். இந்த இந்த இதுல டாங்கல்ல வச்சு பேசுங்க. இப்ப நல்லா கேக்குது.
கேக்குதா?
ஆ இப்ப கேக்குது, நல்லா கேக்குது. நீங்க பேசுங்க.
இந்த ஆய்வோட எல்லை வந்து குறுந்தொகையில் ஔவையார் முதலிய நூத்தி முப்பத்தி பாடல் வந்து ஆய்வு எல்லை என்றது. நோக்கம் வந்து குறுந்தொகை பாடல்கள்ல மொழி அமைப்பு, அமைப்பு, இலக்கிய அமைப்பு, பாடல் மூலப்பாடத்தை தெரிவு செய்வது இந்த ஆய்வோட நோக்கம் நோக்கமாகும். முக்கியமா இந்த ஆய்வுலோட கருதுகோள் வந்து நவீன மொழியியல் கொள்கையையும் தொல்காப்பிய மொழியமைப்பு கருத்தியலையும் ஒருங்கிணைத்து நோக்குவதன் மூலம் அஹ் குறுந்தொகை பாடல்களின் வாக்கிய அமைப்பையும் பொருண்மையும் காண முடிகிறது. அடுத்தது இலக்கியவியல் நோக்கில் திணை, துறை, கூற்று, உவமை, உள்ளுறை, இறைச்சி ஆஹ் ஆகியவற்றின் ப ஆகியவற்றை பகுப்பு விளக்க முறையில் ஆராய்ந்து சில விவாதங்களையும் முன்முடிவுகளையும் முன்வைக்கிற முடிகிறது. அடுத்தது நிலவியல், ஆஹ் மொழி அமைப்பு, இடம், சமூகம் எனும் அடிப்படைகளில் குறுந்தொகை பாடல்களின் கிளைமொழி கூறுகளை கண்டறிய முடிகின்றது. அடுத்தது மூலப்பாட ஆய்வுல ஏடு, உரை, யாப்பு, இலக்கணம் ஆஹ் ஆகியவற்றின் அடிப்படையில வந்து மூலப்பாடங்களை தெரிவு செய்வதற்கு ஆஹ் தெரிவு செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒரு முக்கிய கருதுகோளா அமைத்து வைத்து இந்த ஆய்வு வந்து அமைகின்றது. எடுத்துக்கிட்டா முதன்மை சான்று, இந்த ஆய்வோட முதன்மை சான்று வந்து ஏவா வில்தனின் குறுந்தொகை செம்பதிப்பு வந்து முதன்மை சான்றா அமைகிறது. துணைமை சான்றுகள்ல வந்து உம் உரைப்பதிப்புகள்ல குறுந்தொகையின் முதல் பதிப்பான சௌரி பெருமாளாரிடம் தொடங்கி அப்புறம் ராமரத்னம், ராகவையங்கார், சண்முகம் ஆஹ் பொதுவா வந்து அதிகமா வந்து தோழி கூற்றை வந்து தலைவி கூற்றாவும் தலைவி கூற்றை வந்து தோழி கூற்றாவும் பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டுமாவும் பாக்குறதுக்கான வாய்ப்புகளும் இதுல இருக்கு. அடுத்தது உத்தி, எடுத்துரைப்பு, பொருள்கோள் நிலைகள்ல வந்து இங்க வந்து உவமை, உள்ளுரை, இறைச்சி, மெய்ப்பாடு, ஆஹ் இப்போ அப்போ இது இதுல இருக்கிற சிக்கல்களும் விவாதங்களும் வந்து விவாதிக்கப்பட்டு இதுல வந்து சொடுத்திருக்கு. அடுத்தது இறைச்சி பற்றியும் இறைச்சி பதிப்பித்த ப உரையாசிரியர்கள்ட்டையும் வந்து ஆஹ் விவாதங்கள் இரு இருந்தாலும் இதுல வந்து பதி பதிப்பாசிரியர்கள்ட்ட வந்து சௌரி பெருமாள், சண்முகம் பிள்ளை போன்றவர்கள்லாம் வந்து உள்ளுரை இறைச்சி அப்படிங்கிற அந்த கலைச்சொல்லோடைய பொருத்தி சொல் சொல்றாங்க. உவேசா வந்து குறிப்பு பொருள் அப்படிங்கறத ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா ஒன்றா சொல்லி குறிப்பு பொருள் அப்படிங்கிற ஆஹ் விளக்கத்தை தருவதை பார்க்க முடியுது. ஆஹ் இது இதுல வந்து ஒரு பாட்டு பார்க்கணும்னா குறுந்தொகை முன்னூத்தி பதிமூணாவது பாடல்ல வந்து பெருங்கடல் கரையது சிறுவன் காக்கை நீந்து நீர் இருங்கலி இறை தேர்ந்துண்டு பூங்கமழ் பொது பொது பொதும்பில் சேர்க்கும் துறைவனோடு யாத்தோம் யாத்தென்று நட்பே அவிழ்தற்கு அரியது முடிந்தமைந்தன்றே அப்படிங்கிற அந்த பாடல் வந்து இயல்பளித்தல் அப்படிங்கிற ஆஹ் துறையில அமைந்திருக்கு. இது இந்த பாட்டோட முடிவு வந்து துறைவனோட கொண்ட நட்பு அது யாராலும் பிரித்தற்க அரியது என்று சொல்றதாக இருக்கு. இது தோழி கூற்றில் அமைந்த இந்த பாடல். ஆஹ் இதை வந்து சௌரி பெருமாள் அரங்கன் வந்து உள்ளுரை அப்படின்னு அந்த இயல்பளித்தல் அப்படிங்கிற அந்த துறையோட சேர்த்து உள்ளுரை அப்படிங்கிற விளக்கம் சொல்லியிருக்காரு. அந்த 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 பெருங் பெருங்கடல் கரையது சிறுவன் காக்கை நீந்தின இருங்கள் இருந்துட்டு அது எப்படி போய் சோலையில தங்குதோ அதே மாதிரியே இயல்பை உடையவன் அது வந்து இயல்பளித்தல் அப்படிங்கிற துறைக்கு பொருந்துவதா அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது உவேசா வந்து அதை குறிப்பு பொருள், அதாவது இந்த இந்த மாதிரி இயல்பை உடைய ஒரு தலைவன் விரைவில் திருமணம் நடத்தி வந்து இல்லம் புகுவான் அப்படிங்கிற வந்து குறிப்பு பொருளா அவர் தந்திருக்கார். ஆஹ் அடுத்தது இந்த மாதிரி கூறுகள் அனைத்தையும் உள்ளடக்கி நோக்கு அப்படிங்கிற அந்த உறு உறு உறுப்பினோட கூட்டி உரைக்கிற உரைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. நோக்கம் வந்து இந்த இந்த மூன்று, அதாவது வடிவம், உள்ளடக்கம், உத்தி சார்ந்த கூறுகள் அனை அனைத்து அனைத்தையும் சேர்த்து ஆஹ் ஆஹ் பொருள் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பா இந்த வந்து நோக்கம் வந்து நம்ம வந்து இதுல முன்வைக்க முடியுது. அந்த அடிப்படையில வந்து ஒரு பாடல் வந்து விளக்கப்பட்டிருக்கு. அடுத்தது கிளைமொழியியல் நோக்கு. ஆஹ் கிளைமொழியியல் நோக்கு அப்படிங்கிற அந்த இயல்ல ஆஹ் பொதுவா வந்து மொழியியலோட ஒரு உம் தொடர்ச்சியான துறை வந்து கிளைமொழியியல். அதோட பகுதியா அது வந்து அந்த துறை வந்து வளர்ச்சி பெற்றிருந்த வந்துருக்கு. அதாவது ஒரு மொ மொழியோட கிளைத்த பல மொழிகள் கிட்ட இருக்கிற அந்த ஒற்றுமை வேற்றுமைகளை வந்து வாத வாதம் செய்யறது வந்து கிளைமொழியியல் அப்படிங்கிற துறையாகும். இந்த அமைப்பை வந்து சங்க சங்க இலக்கியம் வந்து பொதுவா எல்லாம் வந்து பொ பொதுமைப்படுத்தப்பட்ட, அதாவது பொதுமொழி ஆஹ் தரப்படுத்தப்பட்ட மொழி அமைப்புக்குள்ள இருக்கு அப்படிங்கிற அந்த ஆய்வுகளும் இருக்கு. ஆஹ் இருந்தாலும் இந்த இதை வந்து நம்ம கிளைமொழி கிளைமொழி கூறுகளோட பார்ப்பதற்கான வாய்ப்புகளும் நம்மளுக்கு தொல்காப்பியத்துல இருந்து இருக்கிறதும் நம்மளால நோக்க முடியும். அந்த அடிப்படையில வந்து ஆஹ் ஆஹ் அப்புறம் உலக வழக்கு, நாடக வழக்கு, ஆஹ் அப்புறம் திசைச்சொல் பற்றிய கருத்தாக்கம், அப்புறம் தொல்காப்பியர் சொல்ற அந்த பன்னிர பன்னிரெண்டு நா நாடுகள் நாடுகள் ஆஹ் அந்த அந்த அடிப்படைகள் எல்லாம் நோக்கிறப்போ வந்து கிளைமொழி அப்படிங்கிற கருத்து தொல்காப்பியத்துக்குள்ள இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். இதே அடிப்படையில வந்து சங்க இலக்கியத்தை பத்தி ஆய்வு செஞ்ச தேப்போமி, அப்புறம் கைலாசபதி, சிவத்தம்பி போன்றவர்கள் ஆய்வுகளும், கோதண்டராமன் போன்றவர்களும் வந்து சங்க இலக்கியங்கள்ல ஆஹ் வந்து கிளைமொழிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஆய்வு பண்ணியிருக்காங்க. இந்த அடிப்படையில வந்து கிளைமொழி நோக்கில் குறுந்தொகையில வந்து ஆஹ் ஒரு ஐந்து அடிப்படைகள்ல வந்து நம்ம கிளைமொழிகளை வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில வந்து நோக்கப்பட்டிருக்கு. இதுல திணை அடிப்படை, அப்புறம் ஊர் பெயர் அடிப்படை, மொழி அடிப்படை, பேச்சு மொழி கூறுகள், சமூக அடிப்படை ஆகிய அடிப்படைகளை ஆராய்கிறது. அப்புறம் திணை திணை அடிப்படையிலான அமைப்புல வந்து திணைகளுக்குள்ள ஒவ்வொரு திணைக்கும் ஒரு தனிப்பட்ட பண்பு இருக்கு. அந்த அடிப்படையில நோக்கும்போது சில சொற்களை வந்து நம்ம அந்த அந்த பகுதிக்கு உரிய சொல்லாக நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில வந்து களி, காணல் இந்த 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 மாதிரி சொற்களை எல்லாம் வந்து நம்ம வந்து நெய்தல் திணையா அணுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ஊர் பெயர் அடிப்படையில வந்து ஆஹ் அதாவது ஊர் பெயரை அடையாக கொண்ட புலவர்கள் வரும் பொழுது ஆஹ் இருந்தையர் கொற்றன் புலவன், அப்புறம் உகாய்க்குடி கிள கிழார், கரூர் ஓதநாணி, கரூர் கிழார், இந்த இந்த மாதிரி ஊர் பெயர் அடையாக பெற்று வரும்பொழுது அந்த அடிப்படையில வந்து நம்ம கிளைமொழிகளை வந்து நோக்கிறதுக்கு வந்து சான்றா சொல்லணும்னா கரூர் வந்து இன்னமும் வந்து திரிபில்லாம வழங்குற ஒரு சங்க இலக்கியத்துல சொல்ற திரிபில்லாம வழங்குற ஒரு ஊரா இருக்கு. அந்த கரூர் அடையாக பெற்ற பல புலவர்கள் வந்து சங்க இலக்கியத்துல வர்றாங்க. ஆஹ் இதுல வந்து கரூர் ஆஹ் ஆஹ் சான்றா சொல்லணும்னா இந்த ஒரு பாடல் குறுந்தொகை அறுபத்தி நாலாவது பாடல்ல வந்து ஆஹ் பல்லா நெடுநெறி அகன்று வந்தன புன் புன்தலை மன்றம் நோக்கி மாலை மடக்கன் குழவி அண வந்தன அப்படிங்கிற அந்த அந்த காட்சியை வந்து ராகை அங்க வந்து அந்த புலவர் வந்து கரூர் கரூர் அதனால வந்து அங்க நிறைய மாடுகள் இருக்கும். அதனால அந்த புலவர் அதை பார்த்து அதை பாடினாரு. இன்னும் அந்த அந்த புலவர் வந்து அந்த அந்த பகுதி இருக்கிறதுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில வந்து நம்ம வந்து அணை வந்து அப்படிங்கிறத வந்து ஆஹ் அந்த பகுதிக்குரிய கிளை சொல்லா பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அடுத்தது மொழி அடிப்படையிலையும் வந்து கிளைமொழியை வந்து நம்ம வந்து நோக்கலாம். இதுல வந்து சொல், இலக்கணம், உச்சரிப்பு நிலைகள் ஆஹ் இந்த அடிப்படையில வந்து சீனிவாச வர்மா வந்து விளக்கியிருக்காரு கிளைமொழி அவரோட கிளைமொழிகள் என்ற நூல்ல. அந்த அடிப்படையில நம்ம பார்க்கும்போது ஆஹ் கோதண்டராமன் வந்து என்ன சொல்றாருன்னா, கலைஞர் நறு கலைஞர்னு ஒரு சொல்ல அந்த நறுஈற்று வடிவங்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து கன்னியாகுமரி சார்ந்த சார்பு வழக்குகள்ல வந்து இருக்கு, ஆஹ் இன்னமும் வழக்குல இருக்கிறதுனால அதை வந்து நம்ம அந்த சொல்லு ஆஹ் சங்க இலக்கியத்துல சொல்ற அந்த நறுஈற்று வடிவங்கள் எல்லாம் வந்து கன்னியாகுமரி சார்ந்த வழக்காக நம்ம கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றது. அந்த அடிப்படையில அம்மானார் பாடல்ல வர்ற இந்த சொல்ல வந்து நம்ம அப்படியாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் அடுத்தது ஆஹ் சில வடிவங்கள் இருக்கு. உம் ஆஹ் இப்ப இப்ப வட்டார நாவல்கள்ல ஒன்றான துறைவன் அப்படிங்கிற ஒரு நாவல்ல வந்து இடுமி, ஆஹ் அதாவது நீங்க தலையில முண்டாங்கி இடுமி, ஆஹ் அப்புறம் நீங்க இங்கேயே நிக்கிதி, அப்புறம் ஆஹ் இந்த இத குடிமி அப்படிங்கிற அந்த சொல்லாட்சிகள் வந்து வழக்குல வ வழக்குல இருக்கிறத வழக்கு பேச்சு நிறைய கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வடிவங்கள் வந்து நான் சங்க இலக்கியத்திலையும் வருது. அதாவது உய்த்தி, எண்ணுதி, அப்புறம் என்றி, மறைத்தி, வருதி ஆஹ் போன்ற போன்ற வழக்குகள் ஆஹ் இன்னும் தொடர்வதை பார்க்க முடியுது. இந்த மாதிரி வழக்குகளை நம்ம பார்க்க முடியும். அடுத்தது பேச்சு மொழி கூறுகள்ல வந்து வழக்காறுகள். கேக்குதா சார்? கேக்குதா?
ஆ கே கேட்குது, பேசுங்க.
ஆ கேக்குதுமா, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
பேச்சு மொழி கூறுகள்ல வந்து வழக்காறுகள், அள அளபடைகள், ஒலி வேறுபாடுகள், இந்த அடிப்படைகளையும் நம்ம வந்து கிளைமொழிகளை பார்க்க முடியும். இதுல வந்து இயற்கை அளபடை அப்படிங்கறத வந்து செய்யுள்ல வந்து செயற்கை அலைப்படை, இயற்கை அலைப்படை அப்படின்ற ரெண்டு வகையாக பகுத்திருக்காங்க. இயற்கை அலைப்படையில் வந்து அசை பெற்று வந்தாலும் பெறாமல் வந்தாலும் ஆஹ் ரெண்டுமே இரு இருக்கு இருக்கிறத பார்க்க முடியும். செயற்கை அலைப்படை வந்து அசைக்காக மட்டும் வரக்கூடியது. அது ஆஹ் அந்த மாதிரி அடிப்படையில வந்து இயற்கையா வர வரக்கூடிய அளபடை வடிவங்களை வந்து நம்ம வந்து ஆஹ் கிளைமொழி கூறா நம்ம பார்க்க முடியும். இந்த அடிப்படையில மரி அப்படிங்கிறது வந்து ஆஹ் ஆஹ் அசை பெற்று பெற்றும் பெறாமலும் வர்றதை பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில அது வந்து நம்ம அப்படி பார்க்கலாம் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ஒலி மாற்றம் அப்படிங்கிறது முக்கியமானதா இருக்கு. இதுல வந்து ஞண்டு, நனது நாய் ஆஹ் ஆஹ் அந்த மாதிரி வடிவங்களும் வந்து நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நமளி வந்து சங்க இலக்கியங்கள்ல மட்டும்தான் வந்திருக்கு. ஆஹ் நண்டு வந்து நண்டு வந்து சங்க இலக்கியங்கள்ல எங்கும் எங்கும் இடம்பெறல. தொல்காப்பியத்துல மட்டும்தான், தொல்காப்பியத்திலையும் அப்புறமா பின்னாடி சீவகசிந்தாமணிலையும் தான் இடம்பெற்றிருக்கு. ஆனா நெண்டு வந்து சங்க இலக்கியங்கள்ல அந்த நெண்டு என்ற ஒரு வடிவம் மட்டும்தான் இருக்கு. அந்த அடிப்படையில வந்து ஆஹ் ரெண்டுத்துக்கான ரெண்டுத்துக்குமான இடைவெளி, அப்புறம் ஒன்னு இருந்தா அதுக்கப்புறம் நீட்சியில அந்த கருத்து நிலையில அந்த அதை நம்ம பார்க்க முடியும். அடுத்தது இதே உரையாசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல பூலிங்கிறது வந்து பூலி நாட்டு வழக்கா உரையாசிரியர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நாடு இந்த இந்த நாடு வந்து ஆஹ் கன்னியாகுமரி அப்படிங்கிறத வந்து தேப்பமு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில அதையும் நம்ம வந்து அஹ் கிளைமொழி வழக்கா பார்க்க முடியும். அடுத்தது இது இதே மாதிரி வரக்கூடிய வருப வருப இது இது எல்லாமே ஒரே உம் ஆஹ் சொல்லாட்சிகளுடையது. அடுத்தது உகு உகுவ உகுப அப்புறம் கழிப கழிவ இந்த மாதிரி வரக்கூடிய விதங்களும் வழக்கு சொல்லா பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது உவமையிலையும் ஆஹ் உவமை உவமையில சில ஆஹ் சில உவமைகளை வந்து நம்ம வந்து வழக்கு வழ வழக்கோட எதிரொலியா பார்க்கலாம். அதாவது பொன்செய் பேரை மூய்த்திருந்தன கா காரெதிர் புரவி நதுவே இந்த மாதிரி. அப்புறம் ஆஹ் ஏலூர் பொதுவினை கோரூர் யாத்த உழைவாங்கு மிதி மிதி மிதித்தோல் போல தலைவரம் பறியாது வருந்துமென் நெஞ்சே இந்த மாதிரி கூறுகள். அப்புறம் ஏதிலார் சுடலை போல காண கழிப மண்ணே நான் நன் நானாட்டு நல்லறி விழுந்த காமம் அப் இந்த மாதிரி வர கூறுகளையும் நம்ம வந்து அந்த வழக்கோட தன்மையில பார்க்கலாம். அடுத்தது முட்டுவேன் கோல் தாக்குவேன் கோல் இந்த இந்த இது இது மாதிரி வர்றதும். அப்புறம் இம்மே மாறி மறுமையாயினும் நீயாயிர் கணவரே ஆஹ் வானேனே இந்த மாதிரி திரும்பி வர்றது விஷயங்களையும் நம்ம பார்க்க முடியும். அடுத்தது திரும்ப திரும்ப வர்ற கூறுகள்லையும் வந்து வழக்கோட நீட்சியை நம்மளால பார்க்க முடியும். ஆஹ் இது வந்து நோமே நெஞ்சே நோமே நெஞ்சே அந்த மாதிரி கூறுகள். அப்புறம் அகவன் மகளே அகவன் மகளே இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க ஏற்கனவே. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வழக்கு வழக்குல இருந்து வந்தது அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லியிருக்காங்களா. அது அடுத்தது சமூக அமைப்பு. சமூக அமைப்புல வந்து சில புலவர்கள் வந்து இவங்க அந்தணர் வேளாளர் என்று பாகுபடுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில வந்து ஆஹ் ஆஹ் அந்த அடிப்படையில வந்து நம்ம வந்து கிளைமொழிகளை பார்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து விவாதிச்சிருக்கு. அடுத்தது ஆஹ் இந்த இதுல முக்கியமா சொல்லணும் வந்து கிளைமொழி குறுந்தொகையில கிளைமொழிக்கான வாய் வாய்ப்புகளை புலவர்கள் அடிப்படையிலும் பாடல்களையும் உள்ளடக்க அமை மொழிக்கூறுகளின் அடிப்படையில் நோக்கும் நோக்க முடியும் அப்படிங்கறது வந்து இந்த இயல்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது இயல் நான்கு வந்து மூலபாடவியல் நோக்கு. ஆஹ் இதுக்கு முக்கியமா வந்து ஆஹ் கடைசியா வந்தா ஏவா வில்தனின் செம்பதிப்பு வந்து இதுக்கு வந்து மு முதன்மையாக அமையுது. அவங்க வந்து நிறைய பாட வேறுபாடுகளை தொகுத்து செம்பதிப்பு வெளியிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்துல. அந்த அடிப்படையில அத அதை அடிப்படையாக வைத்து இந்த இந்த பகுதி அமையுது. இதுல முக்கியமா ஆஹ் பால ஆஹ் மூலப்பாடவியலுக்கு வந்து உம் முக்கியத்துவம், அப்புறம் ஐரோப்பிய அச்சு ஊடகங்கள், அப்புறம் தொடக்க கால தமிழ் நூல்கள் பதிப்புகளின் பின்னணி, அப்புறம் குறுந்தொகை பதிப்புகள், குறுந்தொகை குறித்த சில முன்வாதங்கள், குறுந்தொகை பிரதிகள் ஏவாவிருந்தனின் முன்னு முன்னுரையின் அடிப்படையில், அப்புறம் மூலப்பாடவியல் ஆய்வு முறைகளின் முக்கியத்துவம், அப்புறம் மூலப்பாடவியல் குறித்த விதிகள் முறையியல், அப்புறம் பா பாட வேறுபாடு தோன்றுவதற்கான காரணிகள், நெறிமுறை நெறிமுறைகள் ஆகிய எல்லாம் விளக்கப்பட்டு தெரிவு செய்வதற்கு வந்து அப்புறம் இலக்கணம் மேற்பட்ட பாடங்களை ஏற்றிருந்து இந்த அடிப்படையில வந்து பிரிக்கப்பட்டு இந்த இயல் வந்து விளக்கப்பட்டிருக்கு. இதுல யாப்பு அடிப்படையிலான பாடங்கள் அப்படிங்கிறதுல வந்து ஆஹ் அசை, சீர், அடி போன்ற ஒரு போன்றவற்றின் கணக்கில கொண்டு நம்ம வந்து சில பாடங்களை நிச்சயம் பண்றதுக்கு வந்து இதை வந்து அஹ் பயன்படுத்தலாம். இதுல சான்றா இதை சொல்லணும்னா குறுந்தொகை இரு இருபத்தி ஒன்றாவது பாடல்ல வந்து தேரை நவர் அப்படி அப்படிங்கிற ஒரு பாடம் விவாதத்துக்குரிய பாடமா இருக்கு. அதாவது இந்த பாட இதுல வந்து அந்த பாடல்ல வந்து தேரை நவர் அப்படிங்கிற பாடத்தை வந்து தெளியன் அப்படிங்கிற பொருளை வந்து சௌரி பெருமானார் கொண்டிருக்காரு. அடுத்தது தேரை நவர் என்ற பாடத்தை வந்து ராகவயங் ராமரத்தின ஐயர், ராகவையங்கார், அப்புறம் அடிகளாசிரியர் உவேசா, வையாபுரி பிள்ளை, பெருமலை புலவர் ஏவாவிருதன் போன்றவர்கள் வந்து அந்த பாடத்தை ஏத்து ஏத்திருக்காங்க. அடுத்தது சண்முகம் பிள்ளை வந்து தேரே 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 நவர் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு பாட பாடத்தை எடுத்துட்டு அவங்க அவர் என்ன விளக்கம் சொல்றாருன்னா, இந்த இந்த அமைப்பு தான் வந்து ஆசிரியப்பாவுக்கான அசையமைப்பு பெற்றிருக்கு, அதனால நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் அவர் வந்து விளக்கம் தர்றாரு. ஆனா ஆசிரியப்பாவில வந்து ஆஹ் ஏற்கனவே சொன்னது மாதிரி அது ஒரு நெகிழ்ச்சியான பாவ பாவடிவம் என்ற அடிப்படையில வந்து நம்ம வந்து இந்த பாடல் வந்து கா காணம் காரண கூறினும் யானோ தேரன் அவன் அவர் பொய் வழங்கலாரே அப்படி அப்படிங்கறது வர்றதுனால தேரன் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம தெளிவே தெளியேன்னு ஆஹ் அப்படிங்கிற பாடத்தை எடுக்கிறது வந்து சிறப்பா இருக்கும் அப்படின்னு அமையுது. அடுத்தது இலக்கண அடிப்படையில வந்து அமளி தை வந்தனே அமளி தை வந்தனனே அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்கு. இது இலக்கண அடிப்படையில நோக்கும்போது அன்விகுதி அப்படிங்கிறது வந்து தொல்காப்பியத்துல இல்லை, அதனால அதை ஏத்துக்க வேணாம் அப்படின்னு சண்முகம் பிள்ளை சொல்றாரு. எண் விகுதி வந்து பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஏடுகள் அடிப்படையிலான பாடங்கள் அடிப்படையில வந்து அதிகமான ஏடுகள்ல எந்த பாடம் இருக்கோ அதை வந்து ஏத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து நிலைகள் இருக்கு. அதாவது இதுல வந்து ஆஹ் குறுந்தொகை இருநூத்தி எழுவத்தி ஏழாவது பாடல்ல அர்ச்சிரம் ஆஹ் அர்ச்சிரம் அப்புறம் அர்ச்சிரை அப்படிங்கிற ரெண்டு பாடம் இருக்கு. இதுல வந்து அதிகமான ஆஹ் ப ஏடுகள்ல இருக்கிறதுனால அர்ச்சிரம் அப்படிங்கறத வந்து ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரே அடிப்படை அடிப்படையான பாடங்கள்ல வந்து ஆஹ் குறுந்தொகை இருநூத்தி எண்பத்தி ஏழாவது பாடல்ல வந்து ஆஹ் முன்னார் திங்கள் ஆஹ் முன் முன்னாள் திங்கள், முன்னாள் திங்கள் அப்படிங்கிற ரெண்டு பாடங்கள் இருக்கு. முன்னாள் திங்கள்னா முன்னாங்க பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிற ஒரு பொருளும், மூன்று நாள் பிறை சந்திரன் அப்படிங்கிற ரெண்டு பொருள் ஆஹ் இதால அந்த பாடத்தால கிடைக்குது. இந்த அடிப்படையில வச்சு இவங்க உரை சொல்றப்போ ஆஹ் முன்னாள் திங்கள்னா பன்னிர பன்னிரண்டு மாத கர்ப்பம் அப்படிங்கிற ஒரு பொ- ஒரு ஒரு கருத்து நிலையை ஏத்துக்கிறாங்க. அந்த அடிப்படையில உவேசா போன்றவர்கள் உரை சொல்றப்போ வந்து இந்த மாதிரியான அமைப்பு அமைப்பு வந்து பன்னு பன்னிரெண்டு மாத கர்ப்பம்ங்கிறது வந்து பெரியாழ்வார் பாத்திரம், ராமகாதை இந்த இந்த இதுல எல்லாம் வருதுன்னு சான்று காட்டி அந்த பாடத்தை அவங்க ஏத்திருக்காங்க. ஆனா சண்முகம் பிள்ளை வந்து முன்னாள் திங்கள்னு சௌரி பெருமாள் அரங்கன் அப்புறம் சண்முகம் பிள்ளை போன்றவர்கள்லாம் பாடலோட அந்த மொத்த அமைப்பையும் பொருத்தி அப்படி அது வந்து கருத்து நிலையில பிறழ்ச்சி பிறழ்ச்சியை ஏற்படுத்தும், அதனால வந்து நம்ம முன்னாள் திங்கள்னு எடுத்துக்க வேண்டாம், முன்னாள் திங்கள் வந்து பொருத்தமா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பாடத்தை தரதை வந்து அது ஒரு விவாதத்துக்குரிய பாடமா இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. அடுத்தது வந்து இந்த பாடங்கள்ல வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பாடங்களை தர்றதும் வந்து ஆஹ் ஏற்புடையதா இருக்கும். இப்போ இப்ப இப்போ சமீபத்துல வெளிவந்த ஆஹ் ஏவாவில்தனின் அகநானூறு அகநானூறு பதிப்புல வந்து அவங்க வந்து இந்த மாதிரி இந்த கருத்து நிலையை அவங்க ஏத்துட்டு இருக்காங்க. ஒரு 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 பாடலுக்கு வந்து ஒரு ஒரு பாடம் மட்டுமே வந்து ஏற்புடைய இரண்டு பாடங்களும் பொருள் சிறப்பா இருந்ததுன்னா அதை வந்து ஏத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த கருத்து நிலையோட அவங்க வெளியிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த அடிப்படையில வந்து ஆஹ் நோக்கும்போது இப்ப இதுல வந்து இந்த குறுந்தொகை ஐம்பத்தி ஒன்னாவது பாடல்ல வந்து பறிக்கும் அப்படிங்கிற ஒரு பாடம் விவாதத்துக்கு இருக்கு. இதுல வந்து ரெண்டுமே அழகு செய்யும் தான், பறிக்கும் அரிக்கும் அப்படி எந்த பொருள் நிலையில எந்த பிரச்சனையும் இல்லாத பட்சத்துல அந்த ரெண்டு பாடங்களையும் கொடுக்கறதுல தவறு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த இந்த மாதிரியான அமைப்புகள்ல வந்து இந்த நான்கு இயல்களும் பிரிக்கப்பட்டு விளக்கப்பட்டிருக்கு. அது குறுந்தொகை குறுந்தொகை உம் குறுந்தொகையோட அமைப்பு வந்து மொழியியல் கிளை இலக்கியவியல் கிளை மொழியியல் மூலப்பாடவியல் அப்படிங்கிற அந்த விவாத முறைகளுக்கு உட்பட்டு அமைக்கப்பட்டிருக்கு. ஆஹ் இது இது இந்த ஆய்வோட முடிவுரையா பழம் ஆஹ் முடிவுரை வந்து ஆஹ் அந்த பழந்தமிழ் சிந்தனையை நவீன கோட்பாடுகளோடையும் அறிவு மர மரபுகளையும் உள்ளடக்கி காண முடியும் அப்படிங்கிறத வந்து முடிவாக கொண்டிருக்கு. அடுத்தது ஆஹ் ஆஹ் நவீன மொழியியல் கொள்கை கொள்கையுடன் தொல்காப்பியத்தின் மொழியியல் கருத்துகள் இணைந்து செல்வதை நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் தொடரணியல் குறித்த நவீன மொழியியல் சிந்தனைகளை உள்ளடக்கிய தொல்காப்பிய தொடரணியல் கூறுகள் பெயர் பெயர் பயனிலை வினை பயனிலை அடிப்படையிலான வாக்கிய அமைப்புகள் என பகுக்கப்பட்டு வேற்றுமை பெயர் வினை உறவுகளின் ஆஹ் உறவுகளின் இணைப்புகள் வழியாக அது விளக்கப்பட்டது. இவ்வாறாக நோக்குநிலையில் குறுந்தொகை பாடல்களின் தொடரமைப்புகளை ஒருங்கிணைந்த
மேம் ஸ்டக் ஆகி வருது கொஞ்சம் கொஞ்சம் தெளிவா.
முழுமையாக விளக்க முடியும் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. பொருண்மையல் கூறுகள் இணைந்து செல்கின்றன. பொருண்மை பற்றி தொல்காப்பியத்தின் இலக்கியவியல் நோக்கை தொல்காப்பிய செய்யுளியலை முதன்மையாக கொண்டு கேக்குதா கேக்குதா
ஆ பேசுங்க மேம், பேசுங்க பேசுங்க பேசுங்க. கேக்குது, பேசுங்க.
தொல்காப்பியத்தின் இலக்கியவியல் தொல்காப்பியத்தின் இலக்கியவியல் நோக்கை தொல்காப்பிய செய்யுளியலை முதன்மையாக கொண்டு பொருளதிகாரத்தை காண்கின்ற பொழுது யாப்பியல் கூறுகளை வடிவம் சார்ந்தவை என்றும், அகம்புறம் என்பவைகளை உள்ளடக்கம் சார்ந்தவை என்றும், உவமை, மெய்ப்பாடு, உள்ளுறை, இறைச்சி, மாட்டு போன்றவைகளை இலக்கிய உத்தி சார்ந்தவை என்றும் பகுத்து விளக்க முடியும். வடிவம், உள்ளடக்கம், உத்திமுறை சார்ந்தவைகள் அனைத்தையும் இணைத்து பார்க்கும் வகையில் நோக்கு உள்ளது. சங்க இலக்கியங்கள் வாய்மொழி மரபின் தொடர்ச்சியாக இருக்கின்றன. அதன்படி வாய்மொழி மரபு பாணர், புலவர் என்ற படிநிலையில் சங்க இலக்கியங்கள் மொழி செப்பம் பெற்று வந்துள்ளன. எனவே அவை கிளைமொழி மொழியியல் நோக்கில் ஆராயப்பட வேண்டியவாக இருக்கின்றன. குறுந்தொகையில் கிளைமொழி கூறுகள் திணை அடிப்படையிலான நிலவியல் கூறுகள், புலவர்களின் ஊர் பெயர், மொழி அமைப்பு, பன்மொழி, ஒலி மாற்றம், மிகுதியான வழக்குகள், அரிய வழக்குகள், அப்புறம் பேச்சு மொழி கூறுகள், சமூக அமைப்பு ஆகியவற்றின் வழியாக கண்டறியப்பட்டுள்ளன. குறுந்தொகை மூலப்பாட ஆய்வில் யாப்பியல், இலக்கணம், உரைகள் போன்றவற்றின் அடிப்படையில் பாட வேறுபாடுகளை ஒப்பிட்டு பகுப்பாய்வு செய்து பாடங்கள் பரிந்துரைக்கப்பட்டன. அத்துடன் ஒன்றுக்கு மேற்பட்ட பாடங்களும் பாடலின் பொருள்தளம் மாறா நிலையில் முன்வைக்கப்பட்டன. கேக்குதா சார்?
ஆ கேக்குதுமா கேக்குதுமா பேசுங்க.
குறுந்தொகை பாடல்கள் மொழியியல், இலக்கியவியல், கிளைமொழியியல், மூலப்பாடவியல் என்ற நோக்கு நோக்குகளில் அமைந்த இந்த ஆய்வு இந்த பார்வைகளுக்கு இடையான இணைவு வந்து முக்கியமா முக்கியமானதாக உள்ளது. அதாவது மொழியியல் நோக்கு வந்து பாடலின் இலக்கிய மொழி அமைப்பை உட்கொண்டு இயங்குகின்றது. பொருண்மையியல், தொடரணியல் கூறுகள் இலக்கிய நோக்கான உள்ளுறை, இறைச்சி முதலியவற்றோடும் கவிதையின் அழகியல் கூறோடும் இணைபவையாக இருக்கின்றன. இலக்கிய நோக்கில் முதன்மையாக உள்ள யாப்பு அமைப்பு, உள்ளடக்கம் சார்ந்த கூறுகள் பாட வேறுபாட்டு ஆய்வில் முக்கியத்துவம் உடையவனாக இருக்கின்றன. கிளைமொழி நோக்கு இலக்கிய வடிவம், மொழி அமைப்பு, உவமை, உள்ளுறை, இறைச்சி போன்ற கூறுகளோடும் இணைந்த இணைந்தையாக இருக்கின்றது. பன்முக பார்வையுடனும் ஒருங்கிணைந்த பார்வையுடனும் ஆய்வு செய்வதன் வழி பல்வேறு சிக்கல்களுக்கு தீர்வு கொண்டு குறுந்தொகையின் தனிச்சிறப்புகளை கண்டறிய முடியும் என்பது இந்த இந்த ஆய்வு வந்து முன் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து இன்னும் செய்வதற்கான நிறைய ஆய்வுகள் மிச்சம் இருக்கு உம் மிச்சம் இருக்கின்றன. எதிர்கால ஆய்வுகளாக வந்து சங்க இலக்கியத்தை ஒவ்வொன்றையும் நம்ம இந்த இந்த மாதிரியான பார்வையில பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தனித்தனியா தனித்தனி புலவர்களையும் இவ்வாறான நோக்குநிலையை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பொருண்மையியல், அப்புறம் தொடரணியல் கூறுகள் ஆஹ் தனியா ஆய்வு செய்வதன் மூலம் தனி தமிழுக்கான ஒரு தனியான தொடரியல் கொள்கை, பொருண்மையல் கொள்கையில வகுக்கிறதுக்கான ஆய்வுகளும் இதுல செய்ய முடியும். அடுத்தது கோட்பாட்டு அளவிலையும் வந்து தொடர்நியல் கோட்பாடு, பொருள்மையல் கோட்பாடு என்பது வந்து நம்மளால ஆஹ் ஆய்வு ஆய்வு செய்வதற்கு வழிவகுக்கிற வகையில இந்த ஆய்வு இருக்கு. அடுத்தது இலக்கிய இலக்கிய கோட்பாட்டை வந்து தற்கால மேலை இலக்கிய கோட்பாட்டோடு இணைத்து நோக்கும் வகையில ஆய்வுகள் வந்து செய்யலாம். ஆஹ் அப்புறம் நோக்கு அப்படிங்கிற ஒரு அந்த செயல் உறுப்பை தனி ஒரு கோட்பாடா உருவாக்குவதற்கான வளர்ச்சி நிலையாகவும் இதை வச்சுக்கிட்டு நம்ம பார்க்கலாம். இது மாதிரி செயல் உறுப்புகள் ஒவ்வொன்றையுமே வந்து பெரிய ஆய்வுகளாக முன்னெடுப்பதற்கான வழியாக அமை ஆஹ் வந்து எதிர்கால ஆய்வுகள் அமைகின்றது. அடுத்தது ஆஹ் துணைநூல் பட்டியல் வந்து முதன்மை சான்றுகள், துணைமை சான்றுகள் என்ற அடிப்படையில வந்து தரப்பட்டுள்ளது. பின்னிணைப்புகள்ல வந்து நூத்தி முப்பத்தி மூணு பாடல்களுக்கான சொல்லடைவும், அப்புறம் இதுல இதுக்கான தொடரமைப்பு பற்றிய கருத்தியலுக்கு தொடரமைப்பு நூத்தி முப்பத்தி மூணு பாடல்களான அட்டவணையும், அப்புறம் திணைப்பகுப்பு அட்டவணை, அப்புறம் கூற்று பகுப்பு அட்டவணை, அப்புறம் உள்ளுரை ஆஹ் உவமை உள்ளுரை பகுப்பு அட்டவணை, அப்புறம் பாட வேறுபாட்டு ஒப்புமை அட்டவணை ஆஹ் போன்ற இந்த ஆய்வுக்கு அமைத்து கொடுத்த நாச்சிமுத்து சார் அவர்களுக்கும், அப்புறம் ஆய்வு நல்ல முறையை வழிகாட்டிய எங்க நெறியாளர் ஜவஹர்.